வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த October 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் ரிஷபம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபம் ராசியின் கீழ் மூன்று நட்சத்திரங்கள் தங்களின் தனித்துவ ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தின் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் அக்னி பகவான் அருளால் தூய்மை மற்றும் உறுதியான மாற்றங்களை அனுபவிப்பர். இந்த மாதம் அவர்கள் தெளிவான முடிவுகளை எடுக்கும் ஆற்றலை பெறுவர். ரோகிணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்கள் சந்திர பகவான் கருணையால் படைப்பாற்றல் மற்றும் செழிப்பை அனுபவிப்பர். கலை, அழகியல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் சிறப்பான முன்னேற்றம் காண்பர். மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 1 மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் சோம பகவான் அருளால் தேடுதல் மற்றும் புதிய அறிவை கண்டறியும் ஆற்றலை பெறுவர். இந்த மாதம் அவர்கள் புதிய கற்றல் மற்றும் புதுமையான முயற்சிகளில் வெற்றி காண்பர். குரு பகவானின் இடப்பெயர்ச்சி இந்த மாதத்தின் முக்கிய அம்சமாக விளங்குகிறது. மாதத்தின் முதல் 18 நாட்களில் அவர் இரண்டாம் தளத்தில் இருந்து குடும்ப வளத்தையும் பேச்சாற்றலையும் வலுப்படுத்துகிறார். 19ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை குரு பகவான் மூன்றாம் தளத்தில் இருந்து தைரியம், சகோதர உறவுகள் மற்றும் தகவல் பரிமாற்றத்தில் புதிய சக்தியை அருளுகிறார். சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் ஐந்தாம் தளத்தில் இருந்து படைப்பாற்றலை ஊக்குவிக்கிறார். 18ஆம் தேதி முதல் ஆறாம் தளத்தில் இருந்து போட்டிகளில் வெற்றியையும் உடல் நலத்தில் கவனத்தையும் உணர்த்துகிறார். புதன் பகவான் முதல் 2 நாட்களில் ஐந்தாம் தளத்தில் இருந்து சிந்தனை திறனை மேம்படுத்துகிறார். 3ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆறாம் தளத்தில் இருந்து சேவை உணர்வையும் திறமையையும் வலுப்படுத்துகிறார். அதன்பின் மாத இறுதி வரை ஏழாம் தளத்தில் இருந்து உறவுகள் மற்றும் கூட்டு முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கிறார். சுக்கிர பகவான் மாத தொடக்கத்தில் நான்காம் தளத்தில் இருந்து அழகிய சூழலையும் அருளுகிறார்.
10ஆம் தேதி முதல் மாத முடிவு வரை 5ஆம் தளத்தில் இருந்து காதல், படைப்பாற்றல் மற்றும் மகிழ்ச்சியை மேம்படுத்துகிறார். செவ்வாய் பகவான் 27ஆம் தேதி வரை 6ஆம் தளத்தில் இருந்து சவால்களை எதிர்கொள்ளும் ஆற்றலை அளிக்கிறார். அதன்பின் 7ஆம் தளத்தில் இருந்து உறவுகளில் நேர்மையும் வலிமையும் வெளிப்படுத்துகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் முழு மாதமும் 11ஆம் தளத்தில் இருந்து லாபங்கள் மற்றும் நட்பு வட்டங்களில் மறு ஆய்வை உணர்த்துகிறார். ராகு பகவான் வக்ர நிலையில் 10ஆம் தளத்தில் இருந்து தொழில்துறையில் ஆழமான மாற்றங்களை உருவாக்குகிறார். கேது பகவான் வக்ர நிலையில் 4ஆம் தளத்தில் இருந்து உள் அமைதியையும் ஆன்மீக அடித்தளத்தையும் வலுப்படுத்துகிறார். தொழில் மற்றும் நிதித்துறையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் வெளிப்படுகின்றன. மாதத்தின் தொடக்கத்தில் குரு பகவான் அருளால் குடும்ப வளங்களும் சேமிப்புகளும் வலுப்பெறுகின்றன. மாதத்தின் இரண்டாம் பாதியில் அவர் புதிய தொடர்புகள், தகவல் பரிமாற்றங்கள் மற்றும் குறுகிய பயணங்களின் மூலம் வருமான வாய்ப்புகளை திறந்து வைக்கிறார். ராகு பகவான் தொழில் துறையில் ஆழமான சிந்தனையையும் மறுமதிப்பீட்டையும் தூண்டுகிறார். இதனால் பழைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்து புதிய அணுகுமுறைகளை கண்டறியும் வாய்ப்பு கிடைக்கிறது. சனி பகவான் மெதுவாக ஆனால் உறுதியான லாபங்களை அருளுகிறார். நீண்டகால முதலீடுகள் மற்றும் நிறுவன உறவுகளில் பொறுமை அவசியம் என்பதை நினைவூட்டுகிறார். மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பின் சூரிய பகவான் பணியிடத்தில் போட்டிகளை எதிர்கொள்ளும் உறுதியையும் தெளிவையும் அளிக்கிறார். மாத இறுதியில் புதன் பகவான் கூட்டு முயற்சிகள், வர்த்தகம் மற்றும் ஒப்பந்தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். புதிய கூட்டாண்மை வாய்ப்புகளை ஆராயும் சூழலை உருவாக்குகிறார். உடல் நலம் மற்றும் சுகாதாரத்தில் இந்த மாதம் சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது. மாதத்தின் பெரும்பகுதியில் செவ்வாய் பகவான் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறார். ஆனால் அதிகப்படியான வேலை மற்றும் மன அழுத்தத்தை தவிர்ப்பது அவசியம். 18ஆம் தேதி முதல் சூரிய பகவான் ஆரோக்கியத்தில் ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் வலியுறுத்துகிறார். இதனால் உடற்பயிற்சி, சத்தான உணவு மற்றும் ஒழுங்கான வாழ்க்கை முறைக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் நாள்பட்ட உடல்நல பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை அளிக்கிறார். தேவையான மருத்துவ ஆலோசனையை தவறாமல் பெறுவது நல்லது. சுக்கிர பகவான் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அருளி மொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறார். யோகா, தியானம், பிராணாயாமம் போன்ற ஆன்மீக பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைத்து ஆற்றலை உயர்த்தும். போதுமான தூக்கமும் ஓய்வும் அவசியம். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் உறவுகளையும் உடல் சக்தியையும் சோதிக்கும் சூழலை உருவாக்குகிறார். அப்போது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பேணுவது மிக முக்கியம்.
உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்வில் இந்த மாதம் சமநிலையான அணுகுமுறை அவசியம். 10ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் காதல் உறவுகளில் இனிமையையும் புரிதலையும் வளர்த்துக் கொடுக்கிறார். திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு பெறுவர். குழந்தைகளுடனான உறவிலும் மகிழ்ச்சியான தருணங்கள் பெருகும். செவ்வாய் பகவான் மாதத்தின் பெரும்பகுதியில் பணியிட மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். அதனால் அதை குடும்ப வாழ்வில் பாதிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் இரண்டாம் தளத்தில் இருக்கும்போது குடும்ப விவாதங்களில் ஞானமிக்க பேச்சு வெற்றியை அருளுகிறார். 19ஆம் தேதி முதல் மூன்றாம் தளத்தில் இருந்து சகோதர சகோதரிகளுடனான தொடர்புகளை வலுப்படுத்துகிறார். குடும்ப நிதி விஷயங்களில் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை நல்ல முடிவுகளை தரும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் உறவுகளில் நேரடித்தன்மையை அதிகரிக்கிறார். இது சில நேரங்களில் சிறிய மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே பொறுமையுடன் செயல்படுவது முக்கியம். வளர்ச்சி வாய்ப்புகளை அடையாளம் காண்பதில் இந்த மாதம் தந்திரோபாய சிந்தனை முக்கியம். குரு பகவான் புதிய கற்றல் மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான சிறந்த காலத்தை அருளுகிறார். குறுகிய கால பயிற்சி வகுப்புகள், பட்டறைகள் அல்லது சான்றிதழ் படிப்புகளில் சேர்வதை பரிசீலிக்கலாம். ராகு பகவான் தொழில் நோக்கங்களை மறுபரிசீலனை செய்ய தூண்டுகிறார். உங்கள் நீண்டகால இலக்குகள் தற்போதைய பாதையுடன் ஒத்துப்போகிறதா என்பதை ஆராயுங்கள். அவசரமான முடிவுகளை தவிர்த்து ஆழமான சிந்தனைக்கு இது உகந்த காலம். சனி பகவான் தொழில்முறை நெட்வொர்க்குகளை வலுப்படுத்த அழைக்கிறார். பழைய தொடர்புகளை புதுப்பிக்கவும் அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்கவும் முயலலாம். புதன் பகவான் வணிக கூட்டாண்மைகள் மற்றும் ஒத்துழைப்பு திட்டங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஒப்பந்தங்களை கவனமாக மதிப்பாய்வு செய்து பரஸ்பர நன்மை தரும் ஏற்பாடுகளை நிறைவேற்றலாம். சூரிய பகவான் போட்டிகளை வெற்றிகரமாக கையாள தலைமைத்துவ குணங்களை வெளிப்படுத்த வாய்ப்பளிக்கிறார். சவால்கள் உங்கள் வல்லமையை நிரூபிக்கும் வாய்ப்புகளாக மாறும். சமூக வட்டங்கள் மற்றும் சமுதாய செயல்பாடுகளில் இந்த மாதம் சமநிலை அவசியம். சனி பகவான் நட்பு உறவுகளில் ஆழத்தை தேடச் செய்கிறார். எண்ணிக்கையை விட தரத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். நீண்டகால நண்பர்களுடனான உறவை வலுப்படுத்தும் முயற்சிகள் வெற்றியளிக்கும். ராகு பகவான் தொழில்முறை சமூக வட்டங்களில் உண்மையான நோக்கங்களை கண்டறிய வழிநடத்துகிறார். மேலோட்டமான தொடர்புகளை விட அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். குரு பகவான் உள்ளூர் சமூக நிகழ்வுகள் மற்றும் குழு செயல்பாடுகளில் பங்கேற்க ஊக்குவிக்கிறார். படைப்பாற்றல் குழுக்கள், கல்வி மன்றங்கள் அல்லது ஆன்மீக கூட்டங்களில் சேர்வது புதிய முன்னோக்குகளை அருளும்.
சுக்கிர பகவான் சமூக நிகழ்வுகளில் உங்கள் செல்வாக்கையும் தனித்துவத்தையும் வெளிப்படுத்த உதவுகிறார். கலை மற்றும் பண்பாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது புதிய நட்புகளை உருவாக்கும். புதன் பகவான் சமூக தகவல் தொடர்புகளில் தெளிவையும் நேர்மையையும் வலியுறுத்துகிறார். குழு திட்டங்களில் திறமையான தகவல் பரிமாற்றம் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உள்முக சிந்தனைக்கு இந்த மாதம் சிறந்த வாய்ப்புகள் உள்ளன. சனி பகவான் கர்ம பாடங்களை மறுபரிசீலனை செய்ய அழைக்கிறார். உங்கள் செயல்களின் நீண்டகால விளைவுகளை சிந்திக்கவும் ஒழுக்கமான வாழ்க்கையை பலப்படுத்தவும் இது உகந்த காலம். ராகு பகவான் போதிக வெற்றியை தாண்டிய ஆழமான நோக்கங்களை தேட வழிநடத்துகிறார். தியானம் மற்றும் சுய அறிவுக்கான பயிற்சிகளை வலுப்படுத்துங்கள். கேது பகவான் உள் அமைதியையும் ஆன்மீக அடித்தளத்தையும் வலுப்படுத்த அருளுகிறார். வீட்டில் பூஜை அறையை ஒழுங்குபடுத்தவும் தினசரி வழிபாட்டை மேம்படுத்தவும் முயலலாம். குரு பகவான் ஆன்மீக நூல்கள் மற்றும் புனித எழுத்துக்களை படிப்பதில் ஆர்வத்தை அதிகரிக்கிறார். சத்சங்கங்கள் மற்றும் ஆன்மீக உரையாடல்களில் பங்கேற்பது விழிப்புணர்வை மேம்படுத்தும். சுக்கிர பகவான் பக்தி இசை, மந்திர பாராயணம் மற்றும் ஆன்மீக கலைகளில் ஈடுபட ஊக்குவிக்கிறார். காலை மற்றும் மாலை வழிபாட்டை தொடர்ந்து கடைபிடிப்பது நல்ல பலன்களை வழங்கும். அக்டோபர் 21ஆம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ரிஷபம் ராசியினருக்கு October 2025 மாதம் வளர்ச்சி, மறுசீரமைப்பு மற்றும் ஆழமான புரிதலுக்கான காலமாக அமைகிறது. குரு பகவான் புதிய கற்றல் மற்றும் தகவல் தொடர்பு வாய்ப்புகளை திறந்து வைக்கிறார். சனி பகவான், ராகு பகவான் ஆகியோர் வக்ர நிலையில் இருப்பதால் உங்களை உள்முகமாக பார்க்க வைத்து உண்மையான இலக்குகளை அடையாளம் காண வழிநடத்துகின்றனர். தொழில் துறையில் பொறுமையுடனும் தந்திரோபாயத்துடனும் செயல்படுவது நீண்டகால வெற்றியை உறுதி செய்யும். உறவுகளில் தெளிவான தகவல் பரிமாற்றமும் அன்பான அணுகுமுறையும் நல்லிணக்கத்தை பேணும். உடல் நலத்தில் தடுப்பு நடவடிக்கைகளும் வழக்கமான பயிற்சிகளும் அவசியம். ஆன்மீக பயிற்சிகளை வலுப்படுத்தி பரிகார முறைகளை பக்தியுடன் கடைபிடிப்பது அனைத்து துறைகளிலும் சாதகமான பலன்களை அருளும். இந்த மாதத்தை வாய்ப்புகளை அடையாளம் காணவும் சவால்களை வளர்ச்சி படிகளாக மாற்றவும் பயன்படுத்துங்கள். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.